நினைத்தேன் வந்தாய் சீரியலில் நாளைக்கான ப்ரொமோவுக்கான ரிவ்யூ தான் பார்க்குறோம். ப்ரொமோவில் வந்து கனகவல்லி பாட்டி சுடரையும் எழிலையும் சேர்த்து வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். சுடர்கிட்ட வந்து கனகவல்லி பாட்டி இந்த பக்கம் சொல்கிறாங்க, எனக்கு வந்து உடம்பு வந்து சரியாகி நான் வ நல்லபடியாக நான் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிறதுல தான் என்னோடய நிம்மதியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சுடர் வந்து நீங்கள் வந்து சரியாகி நல்லபடியாக தான் நீங்கள் இனிமேலும் இருப்பீங்க, இனிமேல் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாத்தியாப்பா எழில், சுடர் வந்து எப்படி பேசுகிறா பத்தியா, நீ வந்து சுடரை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, உங்களுக்கு நான் சுடரை ஏற்றுக்கணும் அவ்வளோதானே, சரி நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரூமில் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மனோகரியும் செல்வியும் இது எல்லாத்தையுமே மறைஞ்சு நின்று என்ன பேசுகிறாங்க அப்படின்னு ஒட்டி கேட்குறாங்க. எழில வந்து கனகவல்லி வந்து கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம்ப்பா எழில் நில்லுன்னு சொல்லிட்டு, இனிமே சுடர் வந்து உன் ரூமில் தான் உன்னோட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு வந்து அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எழில் வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் ரொம்ப யோசிச்சிட்டு இருக்காரு. கனகவல்லி பாட்டி வந்து இனிமே சுடரை வந்து சுடர் நீ வந்து எழிலோட ரூமில் தான் இனிமேல் இருக்கணும், ரெண்டு பேரும் ஒத்துமையாக புருஷன் பொண்டாட்டியாக வாழணும், உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எழிலோட போ அப்படின்னு சொல்கிறாங்க. எழில் வந்து முன்னாடி போகிறாப்புல, பின்னாடியே சுடரும் போகிறாங்க. இதை பார்த்த க மனோகரி வந்து ச்சே அந்த கிழவி வந்து ஹார்ட் அட்டாக்ல பொழைச்சி வந்து என் நிம்மதியே கெடுக்குது, இது வந்து உயிரோட திரும்பி வராமல் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும் போல், என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அடுத்த பிளானை போடுறதுக்கு தீவிரமாக யோசிச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.